மனுஷனோட உணர்வோட ஒரு குரல் பேசிக்கிட்டே இருக்கும். அது நம்ம குரல் மாதிரியே இருக்கும். ஆனா இல்லை, அது பல உயிர்களோட துயரத்தை கண்டு எதுவுமே தெரியாத போல நடிக்கும். அட அதுதாங்க ஒரு மௌன மிருகம், ஈகோ. உண்மையா சொல்றேன், ஈகோ அவ்வளோ கொடுமையானதான்னு கேட்டீங்கன்னா, கோபம் வந்தா கூட போயிடும், வெறுப்பு கொஞ்சம் கொஞ்சமா தணியும். ஈகோ அப்படி கிடையாது. அது விதை வச்சு வேர் பிடிக்கும். யாராவது தவறு செஞ்சா நமக்கு கோபம் வரும். கோபம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த கோபம் ஈகோவா மாற மட்டும் விட்டுறாதீங்க. அவனா வந்து பேசட்டும், நம்ம ஏன் மன்னிப்பு கேட்கணும், நான் அதுக்கெல்லாம் பணிஞ்சு போற ஆளே கிடையாது. இந்த வார்த்தைகளை அடிக்கடி கேள்விப்படுறோம். அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு பிடிவாதம் உங்க மனசையும் ஏன் உங்க குடும்பத்தையுமே ரொம்ப நசுக்கி போட்டுருது. எத்தனையோ பேர் இருக்காங்க, ஒரு கூரை கீழே எந்த ஈகோவும் இல்லாம வாழ்றவங்க. ஒருவரை ஒருவர் பார்த்து மனசுல அந்த சுமையை ஏத்திக்கிட்டு கோவிச்சுக்கிட்டு எத்தனை நாள் வாழ்ந்துருவீங்க? ஒரே ஒரு வார்த்தை சொன்னா போதும், முடிகிற விஷயம். ஆனா சொல்ல விடாது இந்த ஈகோ. மனித வாழ்க்கை ரொம்ப சின்னது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதை விட ரொம்ப சின்னதுங்க இந்த ஈகோ. மறந்துடாதீங்க. உண்மையான அன்புங்கிறது மூச்சு விடுற ஒளி போல. அது மெதுவாக தான் இருக்கும், ஆனா அது நிம்மதியா இருக்கும். ஆனா நம்ம கேட்கறதே இல்லை, ஏன்னா அது ஈகோ. மனசு நசுங்கும் போது ஈகோ சிரிக்கும். ஏன்னா அது எப்போதும் வெட்கம் இல்லாம இன்னொருத்தரை துன்பப்படுத்த மட்டுமே சொல்லும். நம்ம வாழ்க்கையில யாராவது ஒரு மனிதரை இழந்திருப்போம். பிரிவால் இல்லை, மரணத்தால் இல்லை. இன்னும் அழகா சொல்லணும்னா ஒரே ஒரு வார்த்தை தான் அந்த மனிதரை நம்ம இழக்காததுக்கு காரணமா இருக்கணும். இறந்து போனால் மட்டும்தான் இறப்பா? சில சமயம் மன்னிச்சிடு ஒரே ஒரு சொல் தான், அது சில பேருக்கு ஒரு வாழ்நாள் மருந்து. ஆனா அதை சொல்ல விடாத நிழல் தான் இந்த ஈகோ. பத்திரமா பார்த்துக்கும். இதை கேட்குறவங்க யாரா இருந்தாலும் நினைச்சு பாருங்க. அழகான வாழ்க்கை, அழகான மக்கள், அழகான தருணங்கள் நம்ம இழந்ததுக்கான காரணம் என்னவா இருக்கும்? ஒரே ஒரு ஈகோ தான். உன் சுயநலத்தை காக்க உன்னோட சுயத்தை இழந்துடாதீங்கன்னு தான் சொல்லுவேன். உங்க ஈகோவுக்காக உங்க உறவுகளை இழந்துடாதீங்க. இறக்கிறதும் இழக்கிறதும் ஒண்ணுதான். அவங்க பண்ணது பெரிய தப்பு தான், இல்லைன்னுலாம் சொல்லலை. அண்ணன் தானே, ஒரு வாட்டி அண்ணே பேசுனேன், நான் பண்ணது தப்பு தானே கேளுங்க. அக்கா தானே, கொஞ்சம் அனுசரிச்சு போங்க, உங்க அக்கா தானே.
உங்க தம்பி, உங்க தங்கச்சி, உங்க அப்பா அம்மா தானே, விட்டு கொடுங்க. ஈகோ விட மாட்டேங்குது, ஈகோவை விட்டுடுங்க. உன்னோட உயிரான உறவை விடவா அந்த ஈகோ பெருசு? ஈகோவோட வாழலாம் நிம்மதி இல்லாம, ஈகோ இல்லாம வாழலாம் நிம்மதியா. யோசிங்க. பொக்கிஷம் எனும் தெரிந்தும் தொலைக்கும் அன்பிற்கு பெயர் தான் ஈகோ. இறுதியா நான் இப்படி சொல்லி முடிக்கிறேன், நான் அப்படிங்கிறதுல இல்லை, நாம அப்படிங்கிறதுல தான் உண்மையான வாழ்க்கை இருக்குன்னு நம்புறேன்.